யாழில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணி விடுவிப்பு, அனுர தரப்பின் புதிய அறிவிப்பு. பிரபாகரன் பயங்கரவாதியா ஒழித்த NPP Archuna எம்பியின் கேள்வியால் அதிர்ந்த சபை. அமெரிக்க கொடிகள் அரைக்கம்பத்தில் பேரிழப்பை சந்தித்த ட்ரம்ப். உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து இன்று வெளியேறிய மஹிந்த. மண்டைதீவு கொலை தொடர்பில் உடன் விசாரணை வேண்டும், அனுரவுக்கு டாக்டர் சவசர கடிதம். பாதாள உலக குழு தலைவர் பத்தேமவுடன் தொடர்பு, போலீஸ் அதிகாரி கைது. கட்டாருக்கும் நெத்தன்யாகு விடுத்துள்ள அதிரடி அறிவிப்பு. மஹிந்த ராஜபக்சவுடன் கெஹல்பத்த பத்தேம சமூக ஊடகங்களில் பரவும் புகைப்படம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போதே இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலிகாமம் வடக்கில் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் 2010ஆம் ஆண்டில் 12,376 குடும்பங்களைச் சேர்ந்த 42,699 பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் 10,981 குடும்பங்களைச் சேர்ந்த 3,08,691 பேர் மீள்குடியேற்றப்பட்டிருந்தனர். எனினும் 1,395 குடும்பங்களைச் சேர்ந்த 4,006 பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றனர். இதேவேளை 2009 காலத்தில் 23,850 ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அவற்றில் பெரும்பாலான பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது 2,583 ஏக்கர் பகுதி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் இடம்பெயர்ந்த அனைவரையும் அவர்களின் சொந்த இடங்களில் குடியமர்த்த வேண்டும் என்ற கொள்கையிலேயே அரசாங்கம் செயற்படுகின்றது. இதன்படி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் ஊடாக அந்த காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் போன்ற தேசிய பொருளாதாரத்துக்கு முக்கியமான இடங்களை அபிவிருத்தி செய்யும் பணிகளிலும் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. அங்கு மூடப்பட்டிருந்த வீதிகளும் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அரசாங்கம் வடக்கு மக்களுக்காக வரவு செலவு திட்டத்தில் ஊடாக பெருமளவு நிதியை ஒதுக்கியுள்ளது. அங்கு பல்வேறு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன என அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். பிரபாகரனை பயங்கரவாதி என்று முடிந்தால் குறிப்பிடுங்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் நடத்தியிருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கோருகின்றேன் என்று யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
யுத்த காலத்தில் கட்டிலுக்கடியில் ஒளிந்து கொண்டிருந்தவர்கள் முன்னாள் அரச தலைவர்களின் உரித்துக்களை நீக்குகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை நடைபெற்ற ஜனாதிபதிகள் உரித்துரிமைகள் நீக்கும் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: நான் தமிழன். சபையில் சிங்களத்தில் பேசினால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். முடிந்தால் கைகளை உயர்த்தி பிரபாகரன் பயங்கரவாதி என்று குறிப்பிடுங்கள். முடிந்தால் கைகளை உயர்த்துங்கள், கணக்கெடுக்கலாம். ஒருவர் கூட கைகளை உயர்த்தவில்லை. ரோகண விஜயவீர பயங்கரவாதி அல்ல என்று என்னால் குறிப்பிட முடியும். கைகளை உயர்த்த முடியும். சிங்கள பிரபாகரன் என்று கருதியே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். இளங்குமரன், சந்திரசேகர் ஆகியோரை மக்கள் அறிய மாட்டார்கள். 1988ஆம் ஆண்டு அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு எதிராக நீங்கள் செயற்பட்டீர்கள் என்பதால் தான் தமிழ் மக்கள் உங்களுக்கு ஆதரவளித்தார்கள். இன்று நீங்கள் காற்சட்டை அணிந்து கொண்டு நாடாளுமன்றத்துக்கு வந்துள்ளீர்கள் என்றால் அதற்கு அரசு தலைவர்களே காரணம். யுத்த காலத்தின் போது நீங்கள் கட்டிலுக்கடியில் இருந்தீர்கள். உங்களை இராணுவத்தினர் தான் காப்பாற்றினார்கள். இன்று அவர்களுக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்துள்ளீர்கள். குடுநாமல் என்று குறிப்பிடுகின்றீர்கள். உங்களை பாதுகாத்த இராணுவத்தினரை நெருக்கடிக்கு உள்ளாக்கின்றீர்கள். நாமல் ராஜபக்சவை கைது செய்ய முயற்சிக்கின்றீர்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் செய்திருந்தால் அது தவறாயின் நான் அதற்கு மன்னிப்பு கோருகின்றேன். நான் ஜெனீவாவுக்கு செல்வேன். எமது மக்களின் உரிமைகள் பற்றி பேசுவேன். உங்களை பாதுகாத்தவர்களை குழி தோண்டி புதைக்க உங்களை போன்று நான் செயற்பட மாட்டேன் என்று ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மிக நம்பகரமான நெருங்கிய நண்பரான அரசியல் ஆர்வலர் சார்ல்ஸ் ஜேம்ஸ் கிரக் நேற்றிரவு சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் ட்ரம்பின் உத்தரவிற்கமைய அமெரிக்காவின் அனைத்து கொடிகளும் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் உட்டா பல்கலைக்கழகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இறந்த 31 வயதான சார்ல்ஸ் ஜேம்ஸ் கிரக் அமெரிக்கா முழுவதும் உள்ள வளாகங்களில் திறந்தவெளி விவாதத்தை நடத்துவதில் பெயர் பெற்றவர். 2012ஆம் ஆண்டு தனது 18 வயதில் தாராளவாத சார்பு கொண்ட அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் வலதுசாரி கொள்கைகளை பரப்புவதை நோக்காக கொண்டு ஒரு மாணவ அமைப்பான டேர்னிங் பாயிண்ட் USAயை இணைத்து நிறுவினார். அவரது சமூக ஊடகங்களில் பெயரிடப்பட்ட தினசரி போட்காஸ்டும் திருநங்கை அடையாளம், காலநிலை மாற்றம், நம்பிக்கை மற்றும் குடும்ப மதிப்புகள் போன்ற பிரச்சினைகள் குறித்து மாணவர்களுடன் அவர் விவாதம் செய்யும் காணொலிகளை அடிக்கடி பகிர்ந்து கொண்டார். சிகாகோவின் பாஸ்பெக்ட் ஹைட்ஸ் என்ற செல்வந்த புறநகர் பகுதியில் வாழ்ந்த ஒரு கட்டிடக் கலைஞரின் மகளான கிரெக் அரசியல் செயற்பாட்டில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு முன்னர் சிகாகோவின் அருகிலுள்ள ஒரு சமூக கல்லூரியில் பயின்றார். பின் நவீனத்துவம் போன்ற மறைமுக தலைப்பிலுள்ள மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களுடன் விவாதங்களில் ஈடுபடும் போது தனக்கு கல்லூரி பட்டம் இல்லாததை கிரெக் அடிக்கடி கடுமையாக பேசுவார். 2012ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பராக் ஒபாமா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டேர்னிங் பாயிண்ட் USAயில் இவரின் பங்கு அதிகரித்தது. நிதி பொறுப்பு, சுதந்திர சந்தைகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கைகளை ஊக்குவிக்க மாணவர்களை ஒழுங்கமைப்பதே கிராக் அமைப்பின் நோக்கமாகும். இந்த அமைப்பு இப்போது 850க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் அத்தியாயங்களை கொண்டுள்ளது. குடியரசுக் கட்சி நிகழ்ச்சிகளில் இவர் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். அவற்றில் பல தீவிர பழமைவாத தேநீர் விருந்து இயக்க உறுப்பினர்களுடன் பிரபலமானவர். அவரது தினசரி பழமைவாத பேச்சு வானொலி நிகழ்ச்சி சமூக ஊடகங்களில் மில்லியன் கணக்கான பின்தொடர்பவர்களை கொண்டிருந்தார் என்று சர்வதேச ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு அமெரிக்க தேர்தலில் ட்ரம்ப் மற்றும் பிற குடியரசுக் கட்சி வேட்பாளர்களுக்கான வாக்கெடுப்பு முயற்சியில் இந்த அமைப்பின் முக்கிய பங்கு வகித்தது. பல்லாயிரக்கணக்கான புதிய வாக்காளர்களை பதிவு செய்வதற்கு ட்ரம்பிற்கான அரிசோனாவை மாற்றுவதற்கு மில்லினியல் பரவலாக பாராட்டப்பட்டது. ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இருந்து ட்ரம்ப் நிர்வாகத்தில் கிராக் முக்கிய பங்கு ஆற்றி வந்தார். இந்த நிலையில் தற்போது அவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பது அமெரிக்க நிர்வாகத்திற்கும் குறிப்பாக ட்ரம்புக்கு பேரிழப்பு என தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கிராக்கின் கொலையில் சம்பந்தப்பட்டதாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்காவின் FBI அதிகாரிகள் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து இன்றைய தினம் வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் தவிர்ந்த ஏனைய சலுகைகளை நீக்கும் சட்டமூலம் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு சபாநாயகரிடம் சான்றுபடுத்தப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த நீண்ட காலமாக குடியிருந்து வந்த விஜயராமய இல்லத்தில் இருந்து இன்று வெளியேறியுள்ளார். அதையடுத்து சிறு காலம் வரை அவர் கொழும்பை விட்டு வெளியில் வசிக்கும் விருப்பத்தை கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்தில் அவர் தங்குவதற்கு சாத்தியங்கள் பெருமளவு காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்டைதீவு கொலை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் போலீஸ் மா அதிபருக்கு செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் அவசர கடிதம் எழுதப்பட்டுள்ளதாக EPDPயின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவை விசாரிக்கப்படுமாயின் நாமும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளரின் அறிக்கையில் கடந்த காலங்களில் இந்த நாட்டிலேயே இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக இலங்கை இராணுவத்தினரும் புலிகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று கருத்து முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் மக்கள் மத்தியில் அவை பேசு பொருளாக இருந்ததை தவிர்க்கும் நோக்கில் கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இடம்பெற்ற அனைத்து விடயங்களும் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்படும் என்று தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றது.
கடந்த காலங்களில் எமக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை மீண்டும் பேசு பொருளாக்கி எம்மை அரசியல் களத்திலிருந்து முழுமையாக அகற்ற வேண்டும் என்று உள்ளூர விரும்புகின்ற பிரகிருதிகளும் இதன் மூலமாக புலி ஆதரவு தரப்பினரை மகிழ்விக்க முடியும் என்று கணக்கு போடுகின்றவர்களுக்கும் தங்களுடைய அனைத்து வளங்களையும் பயன்படுத்தி எமக்கு எதிராக செயற்பாடுகளை பிரசாரங்களை முன்னெடுத்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்காக கடந்த காலங்களில் எமது கட்சியின் செயற்பாட்டாளர்களாக இருந்த கட்சி நிலைப்பாடுகளுக்கு மாறாக சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டதன் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட சிலர் விலைக்கு வாங்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. தன்னுடைய வாழ்நாளையே தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளுக்காக அர்ப்பணித்த மானசீகமான மக்களுக்காக உழைத்து வருகின்ற தன்னை நோக்கி வருகின்ற சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளும் நெஞ்சுரம் மிக்க தலைமைத்துவ ஆளுமையான தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை தலைமையாக கொண்டு செயற்படுகின்ற நாம் இவ்வாறான சமூக ஊடக பரபரப்புகளை அலட்டிக் கொள்ளவில்லை. எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அந்தந்த காலப்பகுதியில் எமக்கு எதிராக சுமத்தப்பட்ட பொய்கள் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலகக்குழு தலைவர் ஹெகல்பத்த பத்தேமுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஹம்பகா பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் துணை ஆய்வாளர் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புலனாய்வாளர்களின் கூற்றின்படி இந்தோனேஷியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பத்தேம மற்றும் 4 ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்ற பிரமுகர்களுடன் அந்த அதிகாரி உறவை பேணி வந்ததாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பாதாள உலக வலையமைப்பில் குறித்த அதிகாரிகளின் தொடர்பு எந்த அளவிற்கு உள்ளது என்பது குறித்து குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கட்டார் ஹமாஸ் உறுப்பினர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அவ்வாறு வெளியேற்றாவிட்டால் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என நெத்தன்யாகு அச்சுறுத்தியதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. இதன்படி நேற்று தோகாவில் ஹமாஸ் பேச்சுவார்த்தையாளர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு எதிராக சீற்றத்தை புறம் தள்ளுவது போல நெத்தன்யாகு கட்டார் மீது மேலும் தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என அச்சுறுத்தியுள்ளார். நான் கட்டார் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு அடையாளம் கொடுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் கூறுகின்றேன், நீங்கள் அவர்களை வெளியேற்ற வேண்டும் அல்லது அவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நாங்கள் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவோம் என்று இஸ்ரேல் பிரதமர் கடுமையாக எச்சரித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் பாதாள உலக தலைவர் ஹெகல்பத்த பத்தேம இருப்பது தொடர்பான புகைப்படம் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இலங்கையில் பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்த பாதாள உலக குழு தலைவர் ஹெகல்பத்த பத்தேம சமீபத்தில் இந்தோனேஷியா போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதோடு அவர் உட்பட கைது செய்யப்பட்ட 5 பாதாள உலக புள்ளிகளின் விசாரணை நடைபெற்று வருகிறது. இவ்வாறு இருக்க ஹெகல்பத்த பத்தேமுடன் தொடர்புடைய பொதுஜன பெரமுனவின் அரசியல்வாதி ஒருவர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். அதேவேளை ஹெகல்பத்த பத்தேமுடன் தொடர்பில் உள்ள முக்கிய புள்ளிகளின் பட்டியல்கள் விரைவில் வெளியிடப்பட உள்ளதாக தற்போதைய அரசாங்கம் குறிப்பிட்டு வருகின்றது.
இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் கெஹல்பத்த பத்தேமை இருப்பது போன்ற புகைப்படம் பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.